தேடி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கலன்னா தூங்கிட்டீங்களா? பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. அடுத்து வர்ற மாடு மாவீரன் ஜி ஆர் கார்த்திக் நினைவாக ராப்பூசல் வெற்றி செல்வன் சார்பாக சேலம் மாவட்டம் பழனியாபுரம் மாடு ராப்பூசல் வெற்றி சரண் சார்பாக மாடுப்பா. புடிச்சு பாரு. ராப்பூசல் வெற்றி சரண் சார்பாக மாடு மாவீரன் ஜி ஆர் கார்த்திக் நினைவாக சேலம் மாவட்ட மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தம்பியை தூக்கி போட்டு பார்ப்பான். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு ஒரு சைக்கிள், வீரருக்கு ஒரு சைக்கிள். பிரியா எலக்ட்ரிக்கல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். இதான் கடைசி மாடு இந்த பேஜுக்கு. இன்னொரு ஆனா அஞ்சு மாடு போட சொல்லியிருக்காங்க. எம்எம்என் நாகராஜன் jallikattu பேரை கீழே காஞ்சிபுரம் சார்பாக பிஐ விநாயகமூர்த்தி மாடுப்பான்.
செங்கட்டுவா போட்டு போட்டு நாங்கள் வீரர் ரெடி ஆகிட்டாங்கன்னு கேட்டுக்கிறோம். மாடு கழிச்சு விட்டோம்.
தொட்டுப்பார். We we Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா எக்ஸ்ட்ரா குக்கர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். வீரர் ஜெயிச்சிட்டார். ஐயனார் jallikattu பேரவை புன்னப்பட்டி தங்கராஜ் மாடு வீரா. போச்சு போச்சு விட்டுட்டாங்க. எல்லாம் கயிறோட கிளம்பிருச்சு, புடிங்கிட்டு கிளம்பிருச்சு. பொங்கோக்கே கிளம்பிருச்சு போல இருக்கு, வீட்டுக்கு டைம் ஆயிருச்சுன்னு. ஆனா ஒரு அண்டாவனு குக்கர்னு போட்டுருங்க, மாடு வெட்டாம அதுவா போயிருச்சு. வர்ற மாட்டுக்கு கீழே குயில் குடி மலையான் கருப்புசாமி கோயில் மாடுப்பா. மலையான் கருப்புசாமி கோயில் மாடு. கோயில் மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் குத்து விளக்கு. We we Rajan Chellappa வழங்கும் ஐநூறு. ஜி ஆர் கார்த்திக் நினைவாக ஒரு அண்டா. பிடிச்சு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு கார். சிறப்பு பரிசா சொகுசா போறதுக்கு ஏசி கார். அருமையான கார், அழகான கார். ஒரு வருஷம் உழைச்சாலும் ஒரு கார் வாங்க முடியாது. ஒரே நாள்ல ஒரு கார், ஒரே நாள்ல ஒரு கார். தம்பி அருமையா பிடிச்சி காரை அருமையா ஓட்டிட்டு போயிட்டே இருக்கீங்க. ஜில்லு ஜில்லுன்னு குளு குளுன்னு ஏசியில போயிட்டு இருக்கலாம். கல்யாணம் பண்ணும்போது மட்டும் சீர்வரிசை வாங்காதீங்க, அவனியாபுரத்துல சீர்வரிசை கொடுத்துட்றோம். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கடைசி மூணு மாடு, கடைசி மூணு மாடுப்பா.
இப்போ அடுத்த சுற்றுக்கு வீரர்கள் தயாராக சார்.
தேனி மாவட்டம் கடலைக்குண்டு வீரா காளிப்பா. தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு வீரா காரி.
அடுத்த சுற்றுக்கு அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த சுற்று வீரர்கள்
தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு வீராவோட காரி மாடு. புடிச்சு பாரு.
வாழை பிடிச்சா ஆயிரம் கொடுப்போம், வளைச்சு பிடிச்சா காளையை கொடுப்போம். அப்ப பாடுனது சிவாஜி கணேசன் பாட்டு. இப்ப வாழை பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது. காரு கொடுக்குறோம், சைக்கிள் கொடுக்குறோம், பீரல் கொடுக்குறோம், தங்க காசு கொடுக்குறோம், மிக்சி, கிரைண்டரு, கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை அவ்வளவும் கொடுக்குறோம். சிறப்பாக நடத்திட்டு இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் மாநகராட்சிக்கும் வருவாய்த்துறைக்கும் மாநகர காவல்துறைக்கும் ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல, சத்தமா சத்தமா மாவட்ட நிர்வாகத்துக்கு சத்தமா கைத்தட்டுங்க. குறிப்பா பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்கள், மரியாதைக்குரிய காலிலிருந்து jallikattu துவக்கி வைத்த மரியாதைக்குரிய பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அவர் மற்ற மரியாதைக்குரிய அமைச்சர் பெருமக்கள் பிடிஆர் அவர்களுக்கும், வந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா மற்றும் மரியாதைக்குரிய மேயர் அவர்களுக்கும், அத்துணை பேருக்கும் சிறப்பா உதவி பண்ணிட்டு இருக்க மாநகரத்தினுடைய காவல் துறையை சேர்ந்த அத்தனை பேருக்கும், பெண் காவலர்கள், ஒன் not eighty, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, Animal Welfare Board of India மற்றும் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. குறிப்பா சொல்லணும்னா பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், அவங்களுக்கு தண்ணி கொடுங்க, தயவு செய்து தண்ணி கொடுங்க. நம்முடைய விழா குழுவினர், பத்திரிகை துறை நண்பர்கள், வீடியோகிராஃபர், போட்டோகிராஃபர் தண்ணி கொடுங்க ப்ளீஸ். இந்த jallikattu வெளி உலகத்துக்கு எடுத்துட்டு போனா அவங்க தான் காரணம். தயவு செய்து அவங்கள நல்ல உற்சாகமாக வச்சுக்கணும்னா தான் அவங்க அருமையாக எடுத்துட்டு இருப்பாங்க. இவங்க என்ன சொன்னாலும் அடங்க மாட்டாங்க. நம்ம பையலுக்கு பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்கப்பா. இந்த பேஜுக்கு கடைசி மாடு அழகுநாச்சி கோயில் அம்மன், மதுரை மாவட்டம் விளாச்சேரி அருண் ஜெட்லி மாடு.
பா பிரேஸ் அங்கே வாங்கிக்கோங்க.
அருண் ஜெட்லி, ஜெட்லியை பிடிக்கிற அந்த இட்லி யாருன்னு பார்த்துடலாம். மாடு வெட்டு என்ன புடி போயிட்டே இருக்க புகை புகை. ஐயோ அப்பா, ஏ தம்பி பின்னாடி மாடுறா கருப்பு சட்டை அத்தாடியே என்னமா ஓடுறான்டா. இந்த ஓட்டத்தாங்கிய ஓடி இருந்தா போலீஸ்ல வேலையாச்சும் கிடைச்சிருக்குமே, தெண்டத்துக்கு ஓடுறாங்களே. ஐயனார் பங்களா வழக்கறிஞர் முனியாண்டி மாடு தாசுப்பா. இதோட அந்த பேட்ச் முடியுது. ஆனா இருந்து இருந்து கேட்ட மூடுங்க, இதோட பேட்ச் முடியுது.
கடைசி மாடுப்பா.
கடைசி மாடு இந்த பேட்சுக்கு சூப்பர் மாடு, அதுவும் புடிங்கிட்டு கிளம்பிடுச்சு கைத்தோட.
கை
மாடு வெட்டி போட்டு ஒரு அண்டா ஒன்று, ஒரு குக்கர் ஒன்று, ஒரு மிக்சி.
சார். அடுத்த சுற்று அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கோங்க. நம்ம கிளம்புங்கப்பா தம்பியில். அடுத்த சுற்று இந்த நம்பரை சொல்லுங்க சார், நம்பரை சொல்லுங்க.
பனியன் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு மட்டும் இல்லைங்க.
எப்பா அந்த மொதல் இருந்து வருவாங்களா, அவங்களையும் நிற்க சொல்லணும். மொதல் ரவுண்ட்லேருந்து இருக்காங்கல்ல, அவங்களும் இருக்கணும்ல.
சார் க
நம்பரை சொல்லுங்கப்பா டக்குன்னு.
சார் கரெக்டா சொல்லுங்க சார். இந்த ரவுண்ட்ல ஒரு ஆள்னு சொல்லுங்க. அதை கரெக்டா சொல்லுங்க சார் மைக்கில்.
இந்த ரவுண்டு உள்ள சொல்லுங்க.
அதை கரெக்டா அப்படி சொல்லுங்க.
ஏ சொல்றதை கேளுங்கப்பா, அவசரப்பட ஒரு நிமிஷம் சார். சொல்லுங்க சார்.
சார், இந்த ரவுண்டுக்கு பனியன் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு, நூ நூற்றி இருபத்தி அஞ்சு, நூற்றி முப்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பது, நாலு பேர்.
அடுத்து ஆ நாலு பேர். அவன் அவங்க இருப்பான், அவங்க பழைய ரவுண்ட் இருப்பான், அவங்க அவங்க இருப்பான், அவங்கள போக சொல்ல மாட்டோம். எப்பா இவங்க இருக்கணும்ப்பா.
அண்ணே வேகமாக வெட்டி விடுங்கண்ணே.
பா லேட்டாக ரொம்ப லேட் பண்ணுறீங்க. மாடை அவுத்து விட்றதுக்கு ரொம்ப லேட் பண்ணுறீங்க. லேட் பண்ணாமல் கொஞ்சம் அவுத்து விடுங்கப்பா டக்கு டக்குன்னு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிறகு ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்கு இவ்வளோ தூரம் பிடிக்கக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா ஒரு குக்கர் கொடுத்துருங்க சார். அது கொடுங்க சார்.
எப்பா மாடு ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிச்சிங்கன்னா ப்ரைஸ் கிடைக்கும்.
ரெண்டு பேர் பிடிக்கக்கூடாது. ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்தோன்னா ரிஜெக்ட் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிடும் பிரதர். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பாண்டி கோயில் மாடு. அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு கொடுத்துட்டுருங்க. கொம்பை பிடிக்கக்கூடாது, வாழை பிடிக்கக்கூடாது, காலை கட்டி போடக்கூடாது. ஒரு மாடு ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேர் பிடிக்கக்கூடாது. தயவு செய்து கொம்பையும் வாழையும் க பிடிக்காதீங்க. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி jallikattu பேரவை அருள்மிகு கருவேப்பிலை கருப்புசாமி மாடு குட்டப்பாப்பா. சட்டமன்ற உறுப்பினர் வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஐநூறு. காலி மார்க் பவன்ட்ட வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏ மாட்டுக்காரர் கொஞ்சம் போயிருக்குமாங்கிட்டு
ஆரப்பாளையம் தடை வீடு எஸ் எம் ஆர் அருண்குமார் மாடு. ஆரப்பாளையம் தடை வீடு எஸ் எம் ஆர் அருண்குமார் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு சரவணன் புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. ஐஸ்வர்யா ஏஜென்சி வழங்கும் ஒரு மிக்சி.
அந்த கடைசியில் கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க சார்.
சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஐநூறு.
தம்பி யாரும் நிற்கக்கூடாது, வெளியே போயிருங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு.
யாரும் வாடியில் நிற்கக்கூடாது, உள்ளே போயிருங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடியா. சித்தர் ஐயனார் கோயில் மாடு.
ஏ மாடு
சாமநத்தம் சித்திரு மாடுப்பா. சாமநத்தம் சித்திரு மாடு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. அழகுடா. ஐயப்பா உள்ளே நின்றுக்கிட்டு வர மாட்டேங்குது. வாடா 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 வாடா, மயிலக்கால மச்சக்கால வாடா. ரோஜா பூலாம் போட்டு அலங்காரம் பண்ணி அழகா கொண்டு வந்திருக்காரு. வாடிடுறா, மாட்டிராதரா, ஓடிடுறா, தாவுடா தாவு. ஐயப்பா இவ்வளவு குவி வர மாட்டேங்கிறாப்லையே.
எப்பா சிவப்பு சட்டை நீ எதுக்குள்ள நிற்கிற?
பிடிச்சி பாரு, தொட்டு பாரு.
சிவப்பு சட்டை மாடை உட்காதீங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா. மாடை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, இங்கே வந்துச்சு மாடு, ஒரு நிமிஷம் இருங்க பா. மாடு அடுத்த மாடை உள்ள விடாதீங்க, ஒரு நிமிஷம் அனுப்பிச்சு அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுங்க டக்குன்னு. அடுத்த மாடை உட்காதீங்க கொஞ்சம்.
அடுத்த மாடை அவுக்காதீங்க, அடுத்த மாடை அவுக்காதீங்கப்பா, அடுத்த மாடை அவுக்காதீங்க.
பிடிச்சி பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார். வீரரா காளையா?
ரெஸ்கியூ டீம்
ரோஜாப்பூ மாலையெல்லாம் கட்டி கொண்டு வந்தா பம்புரானே பைய. நம்ம பையில சும்மா நீ தாவி ஓடிரு.
அவுத்து விடுங்கப்பா காடைய.
அவுத்து வர மாட்டேங்குது சார், வரவே மாட்டேங்குது.
நீ சவுண்ட் விடு போல, சவுண்ட் விட்டு வர சொல்லுப்பா வெளியே.
இவ்வளவு இவ்வளவு தூரம் வாடா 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 வாடா, இதுக்கு மேல கத்தம் இல்ல, வாடா தாவுடா தாவு. ஐயோ வர மாட்டானே, உள்ள வந்துட்டு ஆட்டுதே. வாடா வாடா தம்பி, கொம்பு பிடிக்கா, கொம்பு பிடிக்கா தம்பி.
ஏய்
அடா தம்பி கொஞ்சம் வழி விட்றா.
இங்க சண்டை போடுறேன்.
வாடா தங்க புள்ள, ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. நீ எல்லாம் பார்த்தா ஒண்ணுமே பிடிக்கல, இதுக்கு போங்கடாண்டு. தம்பி உள்ள பிடிக்கூடாது தம்பி.
ஏய் உள்ள போகாத, வெளியே வா. மாடா மாடை நிப்பாட்டு, மாடை நிப்பாட்டுங்க, மாடை அவுக்காதீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி உங்க ரெண்டு பேத்துக்கும்.
சார் ரெஸ்கியூ டீம் வந்துருங்க, வாங்க வாங்க. மாடை அவுக்காதீங்க, மாடை லாக் பண்ணு, மாடை அவுக்காதீங்க. இப்போ சொல்ற வரைக்கும் மாடை அவுக்காதீங்க, சொல்ற வரைக்கும் மாடை அவுக்காதீங்க.
தனியா பேர்
மாடை அவுக்க வேணாம், மாடை அவுக்காதீங்க, அவுக்காதீங்க. மா அவுத்து விடுங்க, மாடை அவுத்துடலாம். இப்போ மாடை அவுத்து விடுப்பா.
அவனியபுரம் மந்தையம்மன் கோவில் மாடு ஆத்விக் ஹர்ஷித் மாடுப்பா.
எப்பா அந்த சிவப்பு சட்டை உள்ளே நிற்கிறான் வேணா. ஏய் ஏய் சிவப்பு சட்டை
ஆத்விக் ஹர்ஷித் மாடு புடிச்சு பாரு.
நீ உள்ளே போறியா? வெளியே நின்று
அண்ணா ஒரு நிமிஷம் சார்.
தம்பி, நீ உள்ளே நிக்கிற நீனு.
மாடு பவுடர் கொண்டு வந்தீங்கன்னா பரிசு கிடையாது, உள்ள அலோவ் பண்ண மாட்டான். பவுடர் போட்டு வர மாதிரி பரிசு கிடையாது, மாவட்ட நிர்வாகத்து சார்பாக பரிசு கிடையாது, ஒண்ணுமே உள்ள அலோவ் பண்ண மாட்டான்
அங்கே இருக்க காவல்துறை அந்த சிவப்பு சட்டை வெளியில் ஏற்றி விடுங்க சார்.
சார். மாடு அங்கே பவுடர் ஒருத்தர் தூரா இருப்பாருங்க, பவுடர் இருந்துச்சுன்னா பரிசே கிடையாது.
ஏய் இந்த மரத்து மேலே யார் யாரு?
மாடு வெட்டி விட மாட்டான், பேர் சொல்ல மாட்டான்.
ஏய் மரத்து மேலே ஏறால இறக்க கொஞ்சம்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. பவுடர் போட்டால் பரிசு கிடையாது, பேர் சொல்ல மாட்டான், கோச்சுக்காதீங்க. மஞ்சளும் தூவி கொண்டு வரக்கூடாது, பவுடரும் போடக்கூடாது. அது ஏன் போடுறீங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும், அது போடாதீங்க தயவு செய்து.
ஐயா தம்பிகளா மரத்து மேலாம் ஏறாதீங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் கூடமங்கலம் துரைக்கண்ணு அங்குச்சாமி மாடுப்பா.
எப்பா மரத்து மேலே ஏறாதீங்க, தயவுசெய்து கீழே இறங்கிருங்க.
பிடிச்சி பாரு பிடிச்சி பாரு, ஓடிடுறா ஓடிடுறா, மரக்கால ஓடிடுறா. முன்னால பாயுது மரக்கால மச்சக்கால. கண்ணுட்டியா இருந்தா மட்டும் நம்மால் ரெண்டு பேரும் பாஞ்சிருவாங்க. போச்சா வாடா போச்சு, எல்லாம் போச்சு. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு மட்டும் பரிசு கொடுத்துருணும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
பங்கு வாங்கி பங்கு வாங்கிப்பா.
முக்குடி jallikattu பிறகு பாலமுருகன் மாடு, சரவண புவனேஸ்வரி வழங்கும் அண்டா, போத்தீஸ் வழங்கும் பட்டு புடை.
செங்குட்டுவா செங்குட்டா, கொம்பை பிடிக்க கூடாது வா சொல்லு.
கொம்பை பிடிச்சா உடனடியாக வெளியில ஏத்திருவோம்.
ஆமாப்பா, கொம்பை பிடிச்சிங்கன்னா அந்த வீர
கொம்பை பிடிச்சா உடனடியாக வெளியேற்றிடுவோம், பாத்துக்குங்க. வாடா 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 வாடா, தாவி ஓடிடுறா. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பை பிடிக்காத தம்பி. நூத்தி தொண்ணூத்தஞ்சு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங். நூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முதல் வார்னிங். கொம்பை பிடிச்சா ரெண்டாவது வாட்டி நீங்க வெளியில போயிருவீங்க.
வர்ற மாடு பாஜக மாநில பொருளாளர் விளாங்குடி வீரமுத்து மாடுப்பா. அதிரா விளாங்குடி வீரமுத்து மாடு. ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பிரைஸ் வாங்கிட்டு போங்கப்பா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ.
ஒரு அண்டா ஒரு பட்டு புடவை.
ஏ செங்கு
மாடு விளையாண்டா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு இருக்கு. எல்லாம் விளையாடுற மாட்டுக்கு மட்டும். மாடு ரிவர்ஸ்ல பிடிச்சா வார்னிங். நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு ரெண்டு வார்னிங் சார். நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஒரு தடவை தப்பு பண்ணா வெளியில வரட்டுங்க சார். அவர் பண்றது பூரா தப்பான வேலையா இருக்கு. அருமையான வீரர், கொம்பை பிடிக்காதீங்க.
ஏ கொம்ப பிடிக்க நூத்தி அறுபத்தி ஏழு.
நூத்தி அறுபத்தி ஏழுக்கு ஒரு வார்னிங். இன்னொரு தடவை கொம்பை பிடிச்சீங்கன்னா வெளியில போயிருவீங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி கொம்பை பிடிக்கக்கூடாது, வாழை பிடிக்கக்கூடாது, காலை கட்டி போடக்கூடாது. ஆனையூர் கேசட் பாலா ஜெயில் ரோடு அன்பு மாடுப்பா. பவுடர் போட்டிருக்கனால அந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. பவுடர் போட்டாலும் பரிசு கிடையாது. வீரருக்கு பரிசு உண்டு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மின்னல் ரவி பிரதர்ஸ் சிவகங்கை சீமை சின்ன ஆவரங்காடு கோவிந்தன் வெடிகுண்டு பிரதர்ஸ் மாடுப்பா. கோவிந்தன் வெடிகுண்டு பிரதர்ஸ் மாடு. ஒரு பட்டு சேலை ஒரு அண்டா. சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு சேலை. முகேஷ் சர்மா வழங்கும் வடக்கு மண்டல தலைவர் சார்பா தெற்கு மண்டல சார்பா ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தொண்டைமான்பட்டி முத்தழகு மாடுப்பா. தொண்டைமான்பட்டி முத்தழகு மாடு. தொண்டைமான்பட்டி முத்தழகு மாடு. ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். மூணு பேர் கட்டுறீங்க, எல்லாம் தப்பு. நூத்தி எழுபது இப்படி பண்ணக்கூடாது.
ஏ சண்டை போடாதீங்க.
சிவகங்கை மாவட்டம் எருக்கலை வெள்ளூர் சுப்பையா மகன் செல்லப்பாண்டி மாடு.
ஏ வாடியில் சண்டை போடாதீங்கப்பா.
ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜு செல்ல சர்பா ரொக்க பரிசு. ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும், வேற ஆளும் பிடிக்கக்கூடாது. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர், சூப்பர் காலை விட்டுறாத. ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். மதுரை மாவட்டம் மேலூர் புலிப்பட்டி சந்திரசேகர் மாடு. புலிப்பட்டி சந்திரசேகர் மாடுப்பா.
வெளியே தம்பியில வெளியே போகணும், அங்கிட்டு போ. வர்றமாடா.
பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு நிறைந்த நம்மளுடைய jallikattu ஐ மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பாகவும் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் மிக சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. காவல்துறைக்கும் Animal Welfare Board of India one nought eight, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை, பொதுப்பணித்துறை, அத்துணை அரசர்களும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. சிறப்பாக போயிட்டு இருக்கு.
இப்போ மாடுக்கார போ.
அருமையான மாடு. மாவட்ட ஆட்சித்தலைவர், டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார் சார் உள்பட அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
உங்க மாடா இல்லையா? ஏய்
விஓ, ஆர்ஐ, தாசில்தார் உட்பட அத்தனை பேருக்கும், வருவாய்த்துறை சேர்ந்த கடைக்கோடி ஊழியர்களுக்கும் நன்றி.
ஏய் மா பிரைஸ் அங்கே வாங்கிக்கோ.
ராக்கி இப்போ மதுரை மாவட்டம் தாமோதரம்பட்டி ராக்கி ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை.
டேய் தம்பிகளா போங்கப்பா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.